ஃபோனில் வரும்.
ஐஃபோனில் மட்டும் சாணி வந்தான்றான்.
ஓப்போல வரும், ரெட்மியில் வரும், விவோல வரும்.
விவோவில் வரும், ஓப்போலெல்லாம் வராது.
யா.
அது விவோ ஃபோன் இல்லை, அதனால விவோவில் தான் வரும். ஓப்போவில் வராதுடா.
Toss win by Thoraieri, service service Merkathiyanur.
சரி போய் அங்கே
Thoraieri Merkathiyanur second league match.
dance ஆடி போய் சொல்லு.
ஓட்டு எங்க வீட்டு எத்தனை கப்பு இருக்குது? அழிச்சிக்கா ஓட்டில் போயிட்டு மார்க்கரில் அழிச்சிட்டு கபாலின்னு எழுதிக்கோ.
ஆடிக்கிறான் பாரா கபடி.
வருக வருக என வரவேற்கிறோம்.
அடி அடிச்சு அடி அந்த ஓட்டுக்கு போனான்.
ஓட்டு எகிரி போகுது. சூப்பர் வந்துடுறாரு.
அட்ரா டேய், போடுறா அடி.
மண்டைக்கே உழுதுறாடி.
அது கால் மனுஷன் உங்க ஆளு. பரவேஸ் நாலு வேலை மிஸ்ஸு. தண்ணி தான் இங்கே அங்கே எடுத்து.
சவால்.
இப்போட்டியின் முதல் புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர்.
ரங்கீஸ் ரங்கீஸ்
லவ்
பிடி சார் அவர் தான் மட்டப்பள்ளி இந்த நேரம் தான்.
ஒன் லவ். மேலும் துறையேரி அணியினர்
இங்கே ஆள் நல்லா இருக்கு.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது டூ. எம்ஆர்வி ஒரு புள்ளியும் துறையேரி இரண்டு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டுள்ளனர். ஒன்று இரண்டு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர். ஒன்று.
ஆடாடி.
எங்கே வைக்கிறேன்
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர். நான்கு ஒன்று.
டேய் போ.
போ.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர்.
சரியான சர்வீஸ். ஐந்து ஒன்று.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர். ஆறு ஒன்று. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர். ஏழு ஒன்று.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் எட்டு ஒன்னு ஒன்னு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் ஒன்பது ஒன்னு.
செம்ம கற்று கொடுத்துறான்டா ஆள் பையா.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பத்து ஒன்னு பத்து ஒன்னு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பதினொன்று ஒன்று புள்ளிகளும் பெற்றுள்ளனர். மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பன்னிரண்டு ஒன்று.
சர்வீஸ் எப்படி போகிறான் பார்த்தியா?
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது எம்ஆர்வி இரண்டு பன்னிரண்டு.
கப்புக்கு எவனா அடிச்சுட்டானே கப்பு வந்துடும்.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பதிமூணு இரண்டு.
ஆளு சர்வீஸ்
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பதினான்கு இரண்டு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றது துறையேரி அணியினர் பதினைந்து ரெண்டு.
நானும் மண்டை எகத்துக்கும்
Side change.
பையன் பதினஞ்சு ரெண்டு முடிச்சு அஞ்சுக்கு ரெண்டு முடிச்சுக்கிறான் பையன். என்னடா குத்து குத்துறான் பையன். ஆனால் வெயிட் அடிக்க மாட்டேங்கிறான் பாரு அவன்.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பதினாறு ரெண்டு ரெண்டு.
ஸ்லோவாயிட்டாரு ஸ்லோவாயிட்டாரு.
எப்படி ஆகுது?
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது எம்ஆர்வி மூன்று பதினாறு.
பதினாறு.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது எம்ஆர்வி நான்கு பதினாறு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பதினேழு நான்கு.
பாத்திரம் வழி டேய் வழி டேய் ஒரே ஓட்டிட்டு இருக்காரா? வழி வழி வேண்டாம்.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது எம்ஆர்வி அணியினர் ஐந்து பதினேழு.
எல்லா மரம் ஓப்பன் விட்றான்.
மீண்டும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் பதினெட்டு ஐந்து. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது எம்ஆர்வி அணியினர் ஆறு பதினெட்டு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர். அடுத்த போட்டி திருப்பத்தூர் அணியும் அண்ணா நகர் அணியும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் திறப்பு கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும்
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் ஆறு. அடுத்த போட்டி திருப்பத்தூர் அணியும் அண்ணா நகர் அணியும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவனே டயர்ட் ஆயிட்டான். என்னடா இவன் அடி அடிக்கிறான்.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது எம்ஆர்வி ஏழு இருபது.
அவுட்டோட போய் அடிக்க
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் இருபத்தி ஒன்று ஏழு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது ஒன்று.
டேய்
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் இருபத்தி ரெண்டு எட்டு.
அந்த திட்டந்தல் தப்பே இல்லடா. என்னடா நம்மளால இங்க தான் இருக்கிறானா?
அவன் ஹைட் கம்மியா
இவன் தோல் மேல உட்காந்து
இருபத்தி மூன்று எட்டு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு எட்டு. இந்த புள்ளி எம்ஆர்விக்கு ஒன்பது இருபத்தி நான்கு.
டைம் பாஸ் ரொம்ப என்னடா உன்னை பிடிச்சிருப்பான் ஏன்டா?
ஒன்பது இருபத்தி நான்கு. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர் இருபத்தி ஐந்து ஒன்பது.
நீ நிக்கிற பாரு, நீ நீ படலாம் போ, நீ படலாம் போ.
மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளது துறையேரி அணியினர். இருபத்தி ஆறு ஒன்பது. இந்த பந்து சிக்ஸ் பால். இந்த புள்ளி துறையேரிக்கு இருபத்தி ஏழு ஒன்பது. டிவிகே பாய்ஸ் அந்த பந்தை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கப்பா. இந்த புள்ளி துறையேரிக்கு இருபத்தி எட்டு ஒன்பது ஒன்பது. செட் பாயிண்ட் இருபத்தி ஒன்பது ஒன்பது. மேலும் ஒரு புள்ளியை பெற்று துறையேரி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். அடுத்த போட்டி அண்ணா நகர் அணியும் திருப்பத்தூர் அணியும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் எல்லாம் உள்ள வாங்க சீக்கிரம்.
யாரு பாப்பாவா? அப்பா நான் கேமரா பக்கத்துல பாபா வாலிபால் தேக்காயா பா.